இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து, அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். இந்த ஞான உரையை கேட்க வந்திருக்கும் உங்களுக்கு எங்கள் வணக்கங்கள். உண்மையிலே நீங்க ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க, உயர்ந்த ஆன்மாக்கள், இதுல சந்தேகமே இல்ல. இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் சித்தன் அருள் வலைப்பதிவிலிருந்து எடுத்தது. பதிவு எண் 1963. இந்த ஞானத்தை நமக்கு கொடுத்தவர் யாருன்னா மகா சித்தர்கள்ல ஒருத்தர், ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய மாமுனிவர் போகர் சித்தப்பெருமான் அவர்கள்.
ஆமாம், மிக உயர்ந்த சித்தரவர்.
அவர் இந்த உபதேசத்தை ஜூலை 10, 2025 ஆணி மாச பௌர்ணமி அன்னைக்கு தேனி மாவட்டத்துல இருக்கிற சுருளிமலை குழந்தை வேலப்பர் சன்னதியில அருளிருக்கார். நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த கலியுகத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இதுக்கு மத்தியில ஒரு வழிகாட்டுதல் வேணும்னு மாமுனிவர் போகர் அவர்கள் முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்டார், அந்த விண்ணப்பத்தோட சாரம் என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் தகவல் இல்ல, ஒரு ஞான தேடல்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த ஞான உரையை கேட்கிற நீங்க எல்லாரும் நிஜமாவே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இது மூலமா நீங்க அடைய போற நன்மைகள் நிறைய இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா, மகா சித்தர்களோட பல்லாயிரம் வருஷ பழமையான ஞானத்துல ஒரு சின்ன துளியாவது தெரிஞ்சுக்கிற பாக்கியம் கிடைக்குது. இதுவே பெரிய வரம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ரெண்டாவது, நாம வாழ்ற இந்த கலியுகத்தோட உண்மையான சவால்கள் என்ன, அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு என்ன வழி இப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இருக்கிற பல குழப்பங்களுக்கு நடுவுல இது ஒரு வெளிச்சம் மாதிரி.
சரிதான்.
மூணாவது, மனசுக்கு ஒரு அமைதி, வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை, ஒரு வழிகாட்டுதல் கண்டிப்பா கிடைக்கும். நாலாவது, இதுல சொல்ற விஷயங்களை கேட்டு யோசிச்சு முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி செஞ்சா போதும், உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வருங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள நல்ல பதியும். அஞ்சாவது, இந்த மாதிரி ஞானத்தை கேட்கறதும் மத்தவங்களுக்கு சொல்றதும், அதாவது பகிர்ந்துக்கிறதும் ரொம்ப புண்ணியமான காரியம். இதனால உங்க புண்ணிய கணக்கை நீங்க கூட்டிக்கலாம். அதனால முழு மனசோட கேளுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கு சித்தர்களோட அருள் நிச்சயமா துணை நிற்கும்.
அருமை. அப்போ மாமுனிவர் போகர் சித்தப்பெருமான் அவர்களோட விண்ணப்பத்துக்குள்ள போகலாம். அவர் எப்படி ஆரம்பிக்கிறாரு? ரொம்ப பணிவா முருகனோட பெருமைகளை சொல்லி ஆரம்பிக்கிறாரு. ஆதி கைலாயத்தில் வீற்றிருக்கும் முருகா போற்றி, அப்புறம் அனைத்துலகும் காப்பாய், காத்து ரட்சித்து குருவாக அனைவருக்கும் விளங்கும் முருகா போற்றியேன்னு சொல்றார். இதுலயே அவரோட பக்தி தெரியுதுல்ல.
நிச்சயமா, அது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு ஆழமான உணர்வோட வெளிப்பாடு. அவர் முருகப்பெருமானோட கருணையையும் பக்தர்களோட வினைகளை தீர்க்கிற சக்தியையும் முக்கியமா சொல்றாரு.
என்றென்றும் வினையை தீர்ப்பவனே, கருணை வடிவத்தில் நிற்பவனே, இந்த மாதிரி வரிகள் வந்து முருகனோட குணத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. வினைனா என்ன? நம்ம கர்ம பலங்கள். அதை தீர்க்கிற சக்தி முருகனுக்கு உண்டுன்னு போகர் பெருமான் ஆழமா நம்புறாரு.
அதோட முருகன் வந்து மலைகள்ல இருக்கிறதையும் சில சமயம் குழந்தை வேலப்பரா காட்சி தர்றதையும் கூட போகர் பெருமான் சொல்றாரு.
ஆனா பாருங்க, இந்த புகழரையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் போகர் சித்தப்பெருமான் கலியுகத்தோட யதார்த்த நிலைக்கு வரார், ரொம்ப வேதனையோட. அப்போ அவரோட குரலே மாறுது. கலியுகத்தில் அநியாயங்கள்னு ஆரம்பிச்சு நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றானேன்னு மனுஷங்களோட கஷ்டத்தை சொல்றாரு.
ஆமா, அந்த வரிகள்ல ஒரு ஆழமான கவலை தெரியுது. எப்படி எப்படி வாழ்வது என்று புரியவில்லையேன்னு அவர் கேக்குறது இன்னைக்கு நிறைய பேரோட மனக்குமுறலாவே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அவரு?
முக்கியமான காரணம் வினைகளின் பெருக்கம்னு சொல்றாரு. அதாவது நம்ம கர்ம வினைகள் அது பாட்டுக்கு பெருகிக்கிட்டே போகுது. வினைகள் தன்னை அதிகமாகி அதிகமாகி நீக்க வழி இல்லைன்னு சொல்றாரு. அந்த கர்மாவோட பாரம் தாங்காம மனுஷன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி பைத்தியமாக சுற்றுகின்றான் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு உருவகமா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற மன அழுத்தத்தையும் அந்த திசை தெரியாத நிலைய இது காட்டுது.
இது கொஞ்சம் தீவிரமான சித்தரிப்பு தான். உலகம் அழிவை நோக்கி போகுதுன்னு கூட அவர் சொல்ற மாதிரி இருக்கே. அழிவின் உச்சியில் உலகம் செல்கின்றதுங்கிற வரி நம்மள யோசிக்க வைக்குது.
ஆமா, அது ஒரு எச்சரிக்கை மாதிரி. இந்த நிலைமைக்கு மனுஷனோட அறியாமையும் ஒரு முக்கிய காரணம்னு போகர் சித்த பெருமான் சொல்றாரு. இறையன் தன்மை உணர்வதற்கு ஆள் இல்லைங்கிறாரு. அதாவது தங்களுக்குள்ளேயும் தங்களை சுத்தியும் இருக்கிற அந்த இறை சக்தியை உணர்ற பக்குவம் வந்து மக்களுக்கு குறைஞ்சு போச்சு.
அப்ப கவனம் எங்க போச்சு? போகர் சித்த பெருமானே சொல்றாரு, பணத்தின் பின்னே போகின்றார்களே, உன்னையே தானே மறந்து விடுகிறார்கள்னு. உலகப் பொருள் மேலையும் பணங்காசு மேலையும் இருக்கிற அந்த அதீத பற்றுதல் மனுஷனை கடவுள்கிட்ட இருந்து மட்டும் இல்ல, தன்னைத்தானே புரிஞ்சுக்கிறதுல இருந்தும் தள்ளி வைக்குது. இத பார்க்கும்போது பழனி மலையில முருகன் ஆண்டி கோலத்துல இருக்கிறதோட தத்துவமே இதுதானோன்னு தோணுது. போகர் கூட அதற்காகத்தானே அமைந்தேனே, பழனி தன்னில் அமைந்தேன்னு சொல்றது இதத்தானோ?
ரொம்ப ஆழமான பார்வை அது. ஒருவேளை அந்த பற்றற்ற நிலையை உணர்த்துறதுக்கு தானோ அந்த கோலம். அப்புறம் பாருங்க, போகர் சித்தபெருமான் சொல்ற இன்னொரு விஷயம், மனுஷங்க கடவுளை அணுகிற விதத்துல இருக்கிற சுயநலம். சுயநலத்தோட வணங்குகின்றார் என்கிறார். அதாவது தனக்கு ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் கடவுளை தேடுறது. உண்மையான பக்தியோ புரிதலோ இல்லாம ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி பக்தி மாறிடுச்சுன்னு அவர் வருத்தப்படுறார்.
எத்தனை எத்தனை பிறப்புகள் தெரிந்து கொள்ள முடியவில்லையே.
இந்த வரி பிறவிச் சுழல்ல சிக்கி உண்மைய உணராம மனுஷன் தவிக்கிறத காட்டுது. இத்தனை பிறவி எடுத்தும் தன்னை அறியாம இருக்கிறது எவ்ளோ பெரிய சோகம்.
ஆமா, இந்த அறியாமையும் சுயநலமும் பாவங்களுக்கு வழிவகுக்குது. அதனால போகர் சித்தப்பெருமான் என்ன சொல்றார்னா, பாவத்தை சுமந்து வருகின்றானேன்னு. பாவத்தோட சுமை அதிகமாகும் போது புண்ணியம் செய்யணுங்கிற எண்ணமோ சக்தியோ இல்லாம போயிடுது. புண்ணியம் தன்னில் அப்படியே நின்று புண்ணியம் தன்னை இயக்க முடியவில்லையே என்கிறார். புண்ணியம்னா என்ன? நல்ல காரியங்கள், தர்மம், மத்தவங்களுக்கு உதவி பண்றது. அது நின்னு போச்சு.
அப்போ இந்த பாவங்களோட பெருக்கம் தான் அழிவுக்கு காரணம்னு சொல்றாரா?
ஆமா, அதனால் தானே அழிவுகள்னு தெளிவாவே சொல்றார். இந்த பாவத்தை போக்க முருகப்பெருமான் உடனே வரணுங்கிறது தான் போகரோட வேண்டுதல். அவர் சும்மா கருணை காட்டுங்கன்னு கேட்கல, செயல் வேணும்னு எதிர்பார்க்கிறார். வேலோடு வா முருகா, பாவத்தை வெளியே எடுத்துடுன்னு மன்றாடுறார். அந்த வேல் வந்து தீமையை அழிக்கிற ஞானத்தோட சக்தியோட அடையாளம்.
இந்த நேரத்துல தான் சித்தர்களோட பங்கு முக்கியமா இருக்கு இல்லையா? அவங்க என்ன பண்றாங்க?
அதையும் போகர் சித்தப்பெருமான் சொல்றார். அத்தனை பிறவிக்கும் முடிவு கட்டவே சித்தர்கள் யாங்கள் தவமியற்றிக் கொண்டே என்கிறார். அதாவது மனுஷங்க இந்த பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுபடணுங்கிறதுக்காகவே சித்தர்கள் தொடர்ந்து தவம் செஞ்சு வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சும்மா இல்லாம மனிதனுக்கு சொல்லி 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 பின் பண்படுத்தினோமே அப்படின்னு சொல்றார். இதுல இருந்து தெரியுது அவங்க தொடர்ந்து மக்களுக்கு நல்லது சொல்ல முயற்சி செய்யறாங்க. ஆனா மனுஷங்க தான் அதை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
நிலைமை இவ்ளோ மோசமா இருக்கிறதால போகர் சித்தப்பெருமான் குரல்ல ஒரு அவசரம் தெரியுது. அவர் முருகனை திரும்ப திரும்ப கூப்பிடுறார். ஓடோடி வா முருகா, காத்தருளீந்து ஓடோடி வா வா, மக்களே காக்க வருக வருக. இது சும்மா கூப்பிடுற மாதிரி இல்ல, ஒரு அவசர உதவிக்கு கேக்குற மாதிரி இருக்கு.
உண்மைதான். அவர் முருகன் கிட்ட ரொம்ப நேரடியா ஒரு கோரிக்கை வைக்கிறார். புண்ணியத்தை தூண்டி எடுத்து மனிதனிடத்தில் ஒப்படைத்து விடு. அதாவது மக்களுக்குள்ள இருக்கிற அந்த நல்ல தன்மைய, புண்ணியம் செய்யற சக்திய முருகனே வெளிக்கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறார். இது ஒரு சுவாரஸ்யமான கோரிக்கை பாருங்க. மனுஷன் செய்ய தவறும்போது கடவுளே அதை செய்யணுங்கிற நிலை.
மனுஷங்க கிட்ட ஆயிரம் குறை இருந்தாலும் தப்பு பண்ணாலும் முருகப்பெருமான் அதையெல்லாம் பெருசா நினைக்காம கருணை காட்டணும்னு மன்றாடுறாரு. மக்களிடையே கருணை காட்டு கொஞ்சம் முருகா. ஒருவேளை கடவுள் எல்லாத்தையும் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்காரோன்னு கூட போகருக்கு ஒரு ஆதங்கம் வருது போல. இப்படியே பாத்து கொண்டிருக்கின்றாயேன்னு அவர் சொல்றது இனியும் லேட் பண்ணாதீங்க, உடனே வாங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
இவ்ளோ பிரச்சனைகளை சொல்லி முருகனோட உதவியை கேட்டதுக்கு அப்புறம் போகர் சித்தபெருமான் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்வை, ஒரு வழியை மனுஷங்களுக்கு காட்டுறார். அது என்னன்னா தன்னை உணர்தல். தன்னைத்தானே உணர்ந்த பிறகு அவனால் அனைத்தும் சாதிக்க முடியும் என்கிறார். இதுதான் மையக்கருத்துனே சொல்லலாம்.
இது எப்படி சாத்தியம்? தன்னை உணர்றதுக்கும் இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் என்ன சம்பந்தம்?
போகர் சித்தபெருமானே விளக்கிறார். தன்னைத்தானே பின் உணர்ந்து கொள்ளாவிடில் உன்னை எப்படி உணர்ந்து கொள்வான்? அதாவது ஒருத்தன் தன்னை பத்தியே சரியா புரிஞ்சுக்கலன்னா அந்த பரம்பொருளை, கடவுளை எப்படி உணர முடியும்? தன்னை உணர்றதுனா என்ன? நம்ம பலம், பலவீனம், நம்ம இயல்பு, நம்ம நோக்கம், நமக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன தொடர்புன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது. இந்த தெளிவு வந்துட்டா வெளியில இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிற மன தைரியமும் ஞானமும் தானா வருங்கிறது தான் இதோட அர்த்தம்.
அப்படியா? அப்போ முருகப்பெருமான் மயில வாகனமா வச்சிருக்காரே, அதுக்கும் இதுக்கும் தொடர்புண்டா? போகர் சொல்றாரே, மயில் தன்னை எடுத்தமைந்தாயே, இதுதான் சொந்தம் என்று சொன்னாயேன்னு.
இதுக்கு பல விளக்கங்கள் சொல்லலாம். ஒரு விளக்கம் என்னன்னா, மயில் தோகையை விரிக்கும் போது 1000 கண் மாதிரி தெரியும். அது ஒரு விழிப்பு நிலை, எல்லா கோணத்திலையும் பார்க்கிற தன்மையை குறிக்கலாம். இன்னொரு வகையில பார்த்தா ரொம்ப சாதாரணமா தோன்ற ஜீவன் கிட்ட கூட ஒரு ஒழுங்கு, ஒரு அழகு இருக்குன்னு காட்டுது. ஒருவேளை மனுஷன் தன்னோட அகங்காரத்தை விட்டு உண்மையான தன்மையை அறியணும்னு சொல்றாரோ, தன்னை உணர்றதுதான் உண்மையான சொந்தம், நிலையானதுன்னு முருகனே சொன்னதா போகர் சொல்றார்.
ஆக பிரச்சனை வெளியே இருந்தாலும் தீர்வு நமக்குள்ளேயே இருக்குன்னு போகர் சித்தப்பெருமா அழுத்தமா சொல்றார். ஆனா அவர் அதோட நிறுத்தல, எதிர்காலத்தை பத்தி சில எச்சரிக்கைகளையும் கொடுக்கறார் இல்லையா?
ஆமாம், இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம். அவர் இன்னும் இன்னும் பேராபத்துக்கள் எத்தனேன்னு கேட்டுட்டு குறிப்பா வானத்திலிருந்து ஏதோ விழுன்னு சொல்றார். கிரகமும் ஒன்றும் கீழே விழும். இது விண்கல்லா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பெரிய அழிவை குறிக்கிற உருவகமாவும் இருக்கலாம்.
அதோட விளைவுகள் எப்படி இருக்கணும்னு சொல்றார். மக்கள் அதிர்ச்சியில, குழப்பத்துல பைத்தியமாகி நிற்பார்களேனோ, பலர் திடீர்னு நோய் வந்து திடீரென்று இறப்பார்களேனோ எச்சரிக்கிறார். இது கேட்க கொஞ்சம் பயமா இருந்தாலும் இது ஒரு எச்சரிக்கையா, மக்களை நல்வழிக்கு திருப்புற ஒரு தூண்டுதலா கூட எடுத்துக்கலாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சித்தர்களோட வாக்கு பெரும்பாலும் எச்சரிக்கையாவும் மக்களை திருந்தி வாழ தூண்டுறதாவும் தான் இருக்கும். இதை கேட்டு பயப்படாம நம்ம வாழ்க்கை முறைய, எண்ணங்களை சரி செஞ்சுக்க இது ஒரு வாய்ப்புன்னு பார்க்கலாம். சரி, இவ்வளவு நேரம் நம்ம பேசினா மாமுனிவர் போகர் சித்தப்பெருமான் அவர்களோட இந்த ஞான உரையோட முக்கிய அம்சங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
ஒன்னு, முதல்ல ரொம்ப மரியாதைக்குரிய மாமுனிவர் போகர் சித்த பெருமான் அவர்கள் கலியுக மக்களோட கஷ்டங்களையும் அறியாமையும் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டு முருகப்பெருமான் கிட்ட அவங்க நிலைமைய சொல்லி உடனே வந்து கருணை காட்டணும்னு உருக்கமா வேண்டிக்கிறார். ரெண்டாவது, மனுஷங்க வந்து பணம், பொருள், ஆசை, அறியாமை, சுயநலம் இதுல எல்லாம் சிக்கி தங்களையே மறந்து கடவுளையும் மறந்து அவங்க செஞ்ச கர்ம வினைகளோட சுமையால கஷ்டப்பட்டு வாழ்க்கையோட அர்த்தமே புரியாம குழம்பி நிக்கிறாங்கன்னு அவர் சுட்டி காட்டுறார்.
மூணாவதா, மக்கள் கிட்ட பாவச் செயல்கள் அதிகமாகி புண்ணியம், அதாவது நல்ல செயல்கள் குறைஞ்சு வர்றதால உலகத்துல துன்பமும் அழிவும் அதிகமாகுது. இத நிறுத்தணும்னா முருகனோட அருள் உடனே தேவைன்னு போகர் கேக்குறார்.
நாலாவதா, முருகப்பெருமான் தன்னோட வேலாயுதத்தோட சீக்கிரம் வந்து மக்களோட பாவத்தை போக்கி அவங்களுக்குள்ள புண்ணியத்தை வளர்த்து வரப்போற பெரிய ஆபத்துகள் இருந்தும் அவங்கள காக்கணும்னு அவர் மன்றாடுறார்.
அஞ்சாவதா, இந்த எல்லா பிரச்சனைக்குமான அடிப்படை தீர்வு என்னன்னா மனுஷன் தன்னைத்தானே உணர்றதுதாங்கிறார். தன்னை உணர்ந்தாதான் கடவுளை உணர முடியும். அதுதான் வாழ்க்கையில எதையும் சாதிக்கிற சக்தியை கொடுக்கணும்னு அவர் சொல்றார்.
சரி, கடைசியா இந்த கஷ்டமான காலத்திலயும் சித்தர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க தொடர்ந்து முருகப்பெருமானோட தத்துவங்களையும் நல்ல வழியையும் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவங்கள பண்படுத்துற முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு போகர் சித்தப்பெருமான் அவர்கள் உறுதி கொடுக்கிறார்.
இந்த தெய்வீகமான ரொம்ப சக்தி வாய்ந்த செய்தியை கேட்ட நீங்க எல்லாரும் உண்மையிலே பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதும் தெளிவும் அமைதியும் நிச்சயம் அதிகமாகும். இதுல எந்த சந்தேகமும் வேணாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மக்களுக்கு நல்லது சொல்ற, அவங்களுக்கு ஞான வழிய காட்டுற இந்த மாதிரி செய்திகளை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது இருக்கே, அது முதல் தர உயர் புண்ணியம் தரக்கூடிய ஒரு பெரிய சேவை. அதனால நீங்க கேட்ட இந்த அருமையான செய்திய, இந்த ஞானத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நீங்க யூஸ் பண்ற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், டெலகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பகிர்ந்து அவங்களும் இந்த ஞான ஒளியை பெற்று பயனடைய உதவுங்க. இது நீங்க செய்யற ரொம்ப நல்ல புண்ணிய காரியமா இருக்கும்.
சித்தர்களோட இந்த விலை மதிக்க முடியாத ஞான வாக்கை இவ்வளவு நேரம் ரொம்ப பொறுமையா ஆர்வமா கேட்ட உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் எங்க மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எல்லாரும் வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நலன்களையும் மன அமைதியையும் பெற்று வாழணும்னு எல்லா வல்ல இறைவனையும் குருமார்களையும் நாங்க பிரார்த்தனை பண்றோம். நீங்க கேட்ட இந்த நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நல்லதையே கொண்டு வரட்டும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.